அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, தமிழ்நாடு அரசால் கொண்டு வரப்பட்ட ஹெச்டி செட்டாப் பாக்ஸ் வந்து விநியோகம் செய்துட்டாங்க. அதே நிலைமையில் வந்து பழைய எஸ்டி பாக்ஸ்லாம் வந்து இப்போ வந்து காலாவதி ஆகிற சூழ்நிலையில் இருக்கிறதுனால புது எஸ்டி பாக்ஸும் வந்து கொடுக்க இருக்கிறாங்க. அதோட முன்னோட்டம் தான் இது வந்துட்டு பாருங்கள். புது எஸ்டி பாக்ஸு வந்துட்டு அவைலபிள் இருக்குது. ஆனால் விரைவில் வந்துட்டு அனைத்து மாவட்டத்திற்கும் டெலிவிஷன் பண்ணிடுவாங்க. ஒரு சில இடத்துல கொடுத்துட்டாங்க, ஒரு சில இடத்துல கொடுக்க போகிறாங்க. இதுதான் வந்து எஸ்டி பாக்ஸோட முன்னோட்டம் பாருங்கள். இது எப்படின்னாக்கா அதே ரேஞ்சு தான். அதான் வந்து அது வந்து ஹெச்டி செட்டாப் பாக்ஸு, இது வந்து எஸ்டி, அவ்வளோதான். இதுக்கு அதுக்கு டிஃப்ரெண்ட்டு. ஆனால் ஒன்று என்னன்னாக்கா, நம்ம என்ன சேனல் வைக்கிறோமோ அதே சேனலில் தான் வந்து சேனல் எப்போதும் நின்று வரும். அந்த பழைய செட்டாப் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா எந்த சேனலில் வந்து வச்சு பார்த்தாலும் திருப்பி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணால் வந்துட்டு ஃபஸ்ட்லேருந்து வரும். ஆனால் இப்போ வர செட்டாப் பாக்ஸ்லாம் அப்படி கிடையாது. எந்த சேனலில் வந்து வச்சு நம்ம ஆஃப் பண்ணுறோமோ அதே சேனலில் தான் நிற்கும். இப்போ வர புது செட்டாப் பாக்ஸ் பூராமே அப்படி தான் வந்துக்கிட்டு இருக்குது. இது பார்த்திங்கன்னா வந்து மற்ற ப்ரைவேட் நிறுவனத்துலையோ இல்லை தனியார் நிறுவனம் வேறு ஒரு செட்டாப் பாக்ஸோ இல்லை ப்ரைவேட்லேயோ பார்த்தீங்கன்னாக்கா எந்த சேனலில் ஓப்பன் பண்ணாவே ஃபஸ்ட்லேருந்து தான் வரும். ஆனால் இந்த பாக்ஸ் மட்டும் அப்படி கிடையாது. எப்படி நம்ம எந்த சேனலை வச்சு பார்த்துக்கணும் அதே சேனலில் தான் வரும். எத்தனை நாள் கழித்து ஆஃப் பண்ணி ஆன் பண்ணாலும் எந்த சேனலில் வச்சுருக்கோமோ அதே சேனலில் தான் வரும். அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக டாக் டிவியில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஹெச்டி செட்டாப் பாக்ஸுக்கும் நம்ம எஸ்டி செட்டாப் பாக்ஸுக்கும் வந்து எப்படின்னாக்கா புதுசாக வந்து நம்ம பேக்கேஜ் வந்து எந்த விதமான மாற்றமும் எது இன்ன வரலையும் எதுவுமே செய்யவில்லை. அது ஒரு பக்கம் ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். மற்ற நிறுவனத்தை பார்த்தா வந்து எஸ்டி பாக்ஸுக்கும் ஒரு ரேட்டும் ஹெச்டி சேனலுக்கு ஒரு ரேட்டும் வந்து சேனல் வித்தியாசமாக பேக்கேஜ் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து டாக் டிவி கவர்மெண்ட் செட்டாப் பாக்ஸில் மட்டும்தான் வந்துட்டு நம்ம எப்போதுமே உள்ள ஒரே பேக்கேஜ் தான் இன்ன வரலையும் நடைமுறையில் இருக்குது. மற்ற நிறுவனத்து மாதிரி அப்பைக்கப்போ வந்து ரேட்டு மாற்றுறதோ போகிறதோ வந்து இன்ன வரலையும் எந்த விதமான ஒரு அலாட்மெண்ட்டும் பண்ணவில்லை. ஆனால் மக்களுக்கு மிக குறைந்த விலையில் மிக மலிவான விலையில் ஒளிபரப்ப வேண்டும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்தோடு தான் கவர்மெண்ட் செட்டாப் பாக்ஸ் வந்து இயங்கி கொண்டிருக்கிறது. அது வந்து மக்கள் நலனுக்காக சார்ந்த ஒரு விஷயமாக கருதப்படலாம். அப்படி தான் வந்து இன்ன வரலையும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துலலாம் செட்டாப் பாக்ஸ் சிக்னல் இல்லாத இடத்துலலாம் வந்து புதுசு புதுசாக வந்து ஆப்ரேட்டர் போகிறதாகவும் இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம இங்கே ஏரியாவில் கவர்மெண்ட் ஆக்டிவ் தான் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா வந்து நம்ம புதுசாக அந்த ஏரியாவில் வந்து லைசன்ஸ் எடுத்து அப்ளை பண்ணி நம்மளும் புதுசாக வந்து கவர்மெண்ட் சிக்னல் எடுத்து நடத்துறதுக்கான ரூல்ஸ் வந்து கவர்மெண்ட்டில் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. அது ஒரு விஷயமா இருக்குது.